Pasumai vivashayam channel வணக்கங்க. இனி நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி தாங்க. பாண்டிச்சேரியில் டாக்டர் வெங்கடபதி ரெட்டியார் சயின்டிஸ்ட் அவரோட வீட்டுக்கு தான் போக போகிறோம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே யாரும் பண்ணாத ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷத்துல காய்க்கக்கூடிய மிளகு கன்றுகளை வந்து இவங்க வந்து உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இந்தியாவிலே வந்து இந்த தொழில்நுட்பத்தை வந்து யாரும் கையாண்டதில்லை. அது என்ன தொழில்நுட்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு தொழில்நுட்பமான மைக்ரோ ப்ரொபகேஷன் அப்படின்ற மெத்தட்ல வந்து இவங்க கண்ணுகளை உருவாக்கி இருக்காங்க. இதனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷத்துலேயே வந்து நம்மளுக்கு மிளகு வந்து மகசூலுக்கு வரும். ஒரு நாலஞ்சு வருஷத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுல இருந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுல இருந்து ஆறு கிலோ வந்து காஞ்ச மிளகு, பச்சை மிளகுல காஞ்ச மிளகு கிடைக்கும். இந்த தொழில்நுட்பம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில இருக்கிற எந்த ஒரு கவர்மெண்ட் நர்சரியும் வந்து இந்த தொழில்நுட்பத்தை வந்து கையாளுறது கிடையாது. இவங்க மட்டுமே வந்து முறையா இந்த தொழில்நுட்பத்தை கையாண்டு இந்த அளவுக்கு மகசூல் வந்து எடுக்க முடியும் அப்படின்னு எடுத்தும் காமிச்சிருக்காங்க. மேல என்ன சொல்றாங்கன்னா இப்படியே போச்சுன்னா ஒரு பத்து வருஷம் வருடங்கள் ஆக ஆக அதே மரத்துல இருந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு முப்பதுல இருந்து ஐம்பது கிலோ வந்து மிளகு கிடைக்கும் அப்படின்றாங்க. காஞ்ச மிளகுங்க, பச்சை மிளகு கிடைக்கும். காஞ்ச மிளகு பண்ணீங்கன்னா ஒரு பத்து கிலோ கிடைக்கும் அப்படின்றாங்க. இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வெங்கடபதி ரெட்டியார் தான் சந்திக்க போறோம். அவர் இந்த வீடியோல என்ன சொல்ல போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் வந்து தரமற்ற கணுகளை வாங்கி ஏமாந்துறாங்க, அதனால ரொம்ப நஷ்டம் அடைகிறாங்க. இன்னைக்கு இந்த வீடியோல வெங்கடபதி ரெட்டியார் என்ன பண்றாருன்னா விவசாயிகள் யாரும் நஷ்டம் அடையக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தரமான கன்றுகள் எப்படி உற்பத்தி பண்றாங்க, தரமான கன்றுகள் உற்பத்தி பண்ணா அதோட வேர்கள் எப்படி இருக்கும், எந்த முறையில வந்து அவங்க வந்து கன்றுகளை உற்பத்தி பண்றாங்க அப்படின்னு பல தகவல்களை வந்து இந்த வீடியோல சொல்ல போறாரு. அதுக்காக தான் நம்ம அவர் வீட்டுக்கு போறோம். அவர் என்ன மாதிரி தகவல்கள் சொல்றாரு அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாங்க.
நான் ஆல் இண்டியா லெவலில் ஒரு பெரிய விஞ்ஞானி, அஞ்சு ஜனாதிபதியால் கௌரவிக்கப்பட்டவன். என்னுடைய புதுக்கோட்டையில் ஏழே மாதத்தில் காய் காய்க்குதுன்னு சொல்கிறேன். இதை நீ நிரூபித்தா உனக்கு பத்து லட்ச ரூபா பரிசு. வரியா? அண்மையில் ஒரு காணொளி வெளியே வந்தது. அந்த காணொலியில் புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய ஒரு விவசாயி சொல்கிறாரு என்னன்னா, புதுக்கோட்டையில் நான் தான் முத முதல்ல மிளகை அறிமுகப்படுத்தணும்னு சொல்கிறார். அதே புதுக்கோட்டையில் நான் செய்யறதுல ஏழாவது மாதத்திலே காய் வரும்ன்றார். அவர் கூறுறது உலக லெவலில், இந்தியா லெவலில் எந்த ஆராய்ச்சி கட்டுரையிலும் வெளிவராத ஒன்று. என்னை பொறுத்த வரையும் இது முற்றிலும் சுத்த பொய்யான தகவல். ஒரு திரியில நூறுரூவாயாம், நூறுரூவான்னா ஒரு செடியில் நூற்றி இருபது மிளகு இருக்கும். ஒரு மிளகு இருபத்தஞ்சி கிராம், இருபத்தஞ்சி கிராம் மிளகு நூறுரூவா போச்சுன்னா நூற்றி இருபது மிளகு இருந்ததுன்னா பன்னெண்டாயிரம் ரூபா. அது இது உண்மையா? அத்தாவில் செடி மிளகு, செடி மிளகுல பதினெட்டு மாதம் என்றார். பதினெட்டு மாதம் என்றால் என்ன? அதோட அது ஆயுட்காலம் முடியுதுன்னு அர்த்தம். அடுத்தபடியாக மூணாவது வருஷம் நாலாவது வருஷம் காய் காய்க்கின்றார். முன்னுக்கு புறம்பாக பின்னுக்கு புறம்பாக பேசுகிறார். அதுக்கு அடுத்தாப்புல ஒரு பெரிய முக்கியமான தகவல், கேரளா கவர்மெண்ட் எல்லாம் நாற்பது வருஷம்தான் மிளகு இருக்குன்றாங்க. இவர் என்ன பண்றார், நூறு வருஷம் மிளகு இருக்குன்றார். அது மட்டும் இல்லைங்க, இரநூறு வருஷம் மிளகு இருக்குன்றார். நீங்கெல்லாம் பண்றது கிமு கிபி ஆண்டுகளில் வரக்கூடிய டெக்னாலஜி. நான் பண்றதெல்லாம் வெளிநாட்டு டெக்னாலஜி. இதை பாடுறாங்க பாருங்க, வெளிநாட்டு டெக்னாலஜியில். அதுக்கு அடுத்தாப்புல சூரிய ஒளி நூறு சதவீதம் கொடுக்கணுன்றார். நூறு சதவீதம் கொடுத்தா என்ன ஆகும்? புதுக்கோட்டையில் நான் தான் முத முதல்ல கொண்டுகிட்டு வந்தேன் இன்னும் ஒரு பொய் சொல்றார். முத முதல்ல புதுக்கோட்டையில் மிளகு கொண்டாந்தது யாருன்னா குமிழ் சண்முக சுந்தரம். நான் தான் கண்டுபிடிச்சி சொன்னேன்னா என்ன அர்த்தம்? என்னுடைய புதுக்கோட்டையில் ஏழே மாசத்துல காய் காய்க்குதுன்னு சொல்றேன். இதை நீ நிரூபிச்சா உனக்கு பத்து லட்சம் ரூபா பரிசு. வரியா? விவசாயிகளை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்பேற்பட்டவர்கிட்டெல்லாம் நம்ம ஏமாறக்கூடாது. விவசாயிகளுக்கு வணக்கம். நீண்ட நாளைக்கு அப்புறம் உங்களை நான் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். அண்மையில் ஒரு காணொளி வெளியே வந்தது. அந்த காணொலியில் புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய ஒரு விவசாயி சொல்கிறாரு, என்னன்னா புதுக்கோட்டையில் நான் தான் முத முதல்ல மிளகை அறிமுகப்படுத்தணும்னு சொல்கிறார். அதுக்கு அடுத்தாப்புல மலையில் இருக்கக்கூடிய மிளகுகள் மூணு ஆண்டுகள் கழித்துத்தான் காய் காய்க்கும். அதே புதுக்கோட்டையில் நான் செய்யறதுல ஏழாவது மாதத்திலே காய் வரும்ன்றார். அவர் கூறுறது உலக லெவலில், இந்தியா லெவலில் எந்த ஆராய்ச்சி கட்டுரையிலும் வெளிவராத ஒன்று. என்னை பொறுத்த வரையும் இது முற்றிலும் சுத்த பொய்யான தகவல். அதோடு இல்லைங்க, அதுக்கு அடுத்ததால சொல்றாரு, ஒரு திரியில நூறுரூவாயாம். நூறுரூவான்னா ஒரு செடியில நூற்றி இருபது மிளகு இருக்கும். ஒரு மிளகு இருபத்தஞ்சி கிராம். இருபத்தஞ்சி கிராம் மிளகு நூறுரூவா போச்சுன்னா நூற்றி இருபது மிளகு இருந்ததுன்னா பன்னெண்டாயிரம் ரூபா அது. இது உண்மையா? விவசாயிகளை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்பேற்பட்டவர்கிட்டெல்லாம் நம்ம ஏமாறக்கூடாது. அத்தாவில் செடி மிளகு, செடி மிளகுல பதினெட்டு மாதம் என்றார். பதினெட்டு மாதம் என்றால் என்ன? அதோடு அது ஆயுட்காலம் முடியுதுன்னு அர்த்தம். அடுத்தபடியாக மூணாவது வருஷம் நாலாவது வருஷம் காய் காய்க்கின்றார். முன்னுக்கு புறம்பாக பின்னுக்கு புறம்பாக பேசுகிறார். அதுக்கு அடுத்தாப்புல ஒரு பெரிய முக்கியமான தகவல், கேரளா கவர்மெண்ட் எல்லாம் நாற்பது வருஷம்தான் மிளகு இருக்குன்றாங்க. இவர் என்ன பண்றார், நூறு வருஷம் மிளகு இருக்குன்றார். அது மட்டும் இல்லைங்க, இருநூறு வருஷம் மிளகு இருக்குன்றார். கேரளா கவர்மெண்ட் சொல்றதே தப்புன்னு அவர் கண்டிக்கிறார். இது எல்லாத்தையும் நான் ஏன் சொல்ல வரேன்னா, நானும் மிளகு பண்றேன், அவரும் மிளகு பண்றாரு.
அந்த புதுக்கோட்டையில் இருக்க விவசாயிகள்கிட்ட வாங்கி அதனால் அவங்க பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் என்கிட்ட கேட்குறாங்க, இது மாதிரியெல்லாம் பாதிப்பு வரக்கூடாதுங்க, அவங்க நல்ல மாதிரியாக பண்ணுங்கன்னு அவங்களுக்கு நான் அனுப்பிச்சேன். உடனே டக்குன்னு என்ன பண்ணார், பரதாசி பையா ஏன்டா இது மாதிரி பேசுகிறேன்னு கேட்டதால எம்மா நாளைக்கு தான் நான் பொறுக்கலாம், நான் ஆல் இண்டியா லெவலில் ஒரு பெரிய விஞ்ஞானி, அஞ்சு ஜனாதிபதியால் கௌரவிக்கப்பட்டவன், நீங்கள்லாம் பண்ணுறது கிமு கிபி ஆண்டுகளில் வரக்கூடிய டெக்னாலஜி, நான் பண்ணுறதெல்லாம் வெளிநாட்டு டெக்னாலஜி. இதை பாடுறாங்க பாருங்க, வெளிநாட்டு டெக்னாலஜியில் இதுதான் மைக்ரோ ப்ராபகேஷன், டிஷ்யூ கல்ச்சருக்கு சமமானது. இதை பாருங்க, கேரளா Pepper போர்டில் Pepper போர்டிலேருந்து மிளகு செடியை பற்றி ரிப்போர்ட் என் கையில் இருக்குது. அதுக்கு அடுத்தாப்புல சூரிய ஒளி நூறு சதவீதம் கொடுக்கணுன்ற, நூறு சதவீதம் கொடுத்தா என்ன ஆகும்? செடி எரிஞ்சிடும். வெளியே விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தோனேசியா மிளகு செடிக்கு எழுபத்தஞ்சி சதவீதம் வெயில் இருக்கணும், முப்பது சதவீதம் நிழல் இருக்கணும். அப்போ தான் ஆக்சிஜன் ஜியோ கிடைக்கும். அதனால தான் மிளகு நல்லா வரும்ன்றாங்க. இது இது மாதிரியெல்லாம் சொல்கிறவங்க மிகவும் இவர்கள்ட்டெல்லாம் எச்சரிக்கையாக இருங்க. இன்னொரு பாயிண்ட்டுக்கு வரேன். மிளகு முத முதல்ல புதுக்கோட்டையில் நான் தான் முத முதல்ல கொண்டுகிட்டு வந்தேன் இன்னும் ஒரு பொய் சொல்கிறார். முத முதல்ல புதுக்கோட்டையில் மிளகு கொண்டாந்தது யாருன்னா குமிழ் சண்முக சுந்தரம். அவர் தாங்க முத முதல்ல எடுத்தாந்து கொடுத்தார். நான் தான் கண்டுபிடிச்சி சொன்னேன்னா என்ன அர்த்தம்? அந்த புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய ஒரு வாய் திறந்தாலே பொய்ங்க. இந்திய த தண்டனை சட்டம் ஐபிசி நானூற்றி இருபது, இல்லாததை இருப்பதாக சொன்னால் ஐந்து லட்ச ரூபாய் அபராதம், ஐந்து ஆண்டு கடுங்காவல் தண்டனைன்னு சட்டத்தில் இடம் இருக்கு. நீங்கள் என்னை வந்து பல முறையாக தவறாக பேசியிருக்கிறீங்க. உங்கள் மேலே நான் கோர்ட்டில் நடவடிக்கை எடுத்தால் சட்ட சிக்கலாகிவிடும். நீங்கள் போடுங்க, மிளகு போடுங்க, எனக்கு தெரிஞ்சு நான் கொடுக்குறேன், அதில் யாரும் தலையிட மாட்டாங்க. அரசாங்கத்தை அட்டாக் பண்ணுற, நூறு ஆண்டுகள் இருக்குன்ற, சரி நீ வந்து பூமாலைக்கு கொடுத்திய, அது ஏன் அவரால் அவருக்கு எவ்வளோ ரெண்டு லட்ச ரூபா லாஸ், அதுக்கு வழிமுறை சொன்னியா? உன்னுடைய வீடியோவில் என்ன சொல்கிற? பொட்டை மண்ணுக்கும் வரும், கெடா மண்ணுக்கும் வரும்ன்ற, அது கரெக்டா? அதை விடுங்க. செடி மிளகுக்கும் கொடி மிளகுக்கும் என்ன வித்தியாசம் சொல்ல முடியுமா? இதை நீ சொன்னீங்கன்னா உனக்கு ஒரு லட்ச ரூபா பரிசு. அதை விட்டுடு. கொடி மிளகுல என்னுடைய புதுக்கோட்டையில் ஏழே மாதத்தில் காய் காய்க்குதுன்னு சொல்கிறேன். இதை நீ நிரூபித்தா உனக்கு பத்து லட்ச ரூபா பரிசு. வரியா? விஞ்ஞானிகள் மு முன்னிலையில் நிரு நிரூபிப்பியா? விவசாயிகளே இதெல்லாம் ஜாக்கிரதையாக இருங்க. நாங்கள்லாம் மைக்ரோ ப்ராபகேஷன் மூலியத்தில், டிஷ்யூ கல்ச்சர் மூலியத்தில் கன்றுகளை எப்படி வெளியிடுறன்றது நான் காட்டுறேன். நாங்கள் மைக்ரோ ப்ராபகேஷன் மூலியத்தில் வெளிநாட்டு தொழில் நுணுக்கங்களை இந்த கன்றுகளை உற்பத்தி பண்ணுறோம். இந்த கன்றுகள் இந்த குழியில் நாற்பது கன்றுகள் இருக்குது. இதில் வந்து மண் கிடையாது, எல்லாமே வெர்மிகுலைட் அந்த காயல் பித் இதில் நாங்கள் பண்ணியிருக்கோம். இது மாதிரி இந்தியாவில் யாராவது ஒருத்தர் பண்ணியிருக்காங்களா காட்டுங்க பார்ப்போம். இதெல்லாம் உயர் தொழில்நுட்பம். எங்களுடைய மிளகு எல்லாம் பன்னெண்டு அடியே போதும். நீங்கள் பண்ணுற மிளகுக்கெல்லாம் முப்பது அடி வேணும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். கீழே வந்து வேர்கள் எப்படி வந்திருக்குது பாருங்க, எப்படி வந்திருக்கு பாருங்க. இதில் எப்படிங்க மார்ட்டாலிட்டி வரும்? இப்போ நான் இதை காமிச்சிட்டேன்னா இதே மாதிரி அவங்க செய்யணும், செய்துட்டு நான் தான் கண்டுபிடிச்சேன்னு சொல்லுவாங்க. மிளகு விவசாயத்தில் புதுக்கோட்டையில் இருக்கக்கூடியவர்கள் தண்ணி மட்டும் கொடுத்தா போதும், வேறு எதுவுமே தேவையில்லைங்கிறாங்க. மிளகு வராது. தண்ணியும் கொடுக்கணும், அதுக்கு வேண்டிய சத்துக்களையும் கொடுக்கணும். கொடுத்தாதான் செடி நன்றாக வளரும். செடி நன்றாக வளர்ந்தாதான், ஆரோக்கியமாக இருந்தால் தான் நோய் தொற்றுகள் அந்த செடியை தாக்காது. இதே number very very important number one. Number two, மிளகுல பொறுத்த வரையும் ஒரு ரூபா செலவு பண்ணலாம், பன்னெண்டு ரூபாய் லாபம். அதுதான் எக்கனாமிக். மிளகுல ஜெய்வ பட்ஜெட்லேயும் பண்ணலாம். எப்படி பண்ணலாம் சொல்லட்டுங்களா? தயவு செய்து மன்னிச்சுக்கணும். மிளகுக்கு திருநீர் இருந்தால் போதும். அதுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, திருநீரில் மருந்து இருக்கு தெரியுமா, திருநீரில் மருந்து இருக்கு தெரியுமான்னு பாடியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு நம்ம மொரார்ஜி தேசாயே திருநீரில் மருந்து இருக்குன்னுட்டு டெல்லி பாராளுமன்றத்திலே வெளியிட்டிருக்கார். அதையெல்லாம் நான் அனுபவம் பண்ணிட்டு நானும் நம்பலைங்க. அதுக்கப்புறம் நெட்டில் சர்ச் பண்ணேன். நம்மளுக்கு யாரு சொல்லிக் கொடுக்குறேன்னா கூகுள் தாங்க, நெட்டு தாங்க. அதில் பார்த்தோம்னா நிறைய இருக்குது. அதுக்கு அத்தாவில் சொல்கிறாங்க, புதுக்கோட்டையில் மிளகுக்கு வேணா நோய் வருங்க. ஆ டைகோடர்மா வெரிடி ஜூடோமோனாஸு போட்டால் போதுங்கோ. என்னங்க டைகோடர்மா வெரிடி சூடோமோனாஸு அது இருந்தால் போதுமா? Nematode wilt, Fusarium wilt, bacteria wilt, verticillium wilt இதெல்லாம் வருது. அப்புறம் புதுக்கோட்டையில் போடுறவங்க விவசாயி சொல்கிறாங்க பூச்சியே வராதுங்கன்றாங்க. கம்பளி பூச்சி வருது. அந்த மிளகை பொத்தல் போட்டு வீணாக்கிறதுக்கு கருவண்டு வருது. அது இல்லாத மீலி பேக்கு வருது. அதுதான் சப்பாத்தி பூச்சி. அந்த சப்பாத்தி பூச்சி செடியில் வந்து அதை பூரா சாரை உறிஞ்சி அப்படியே கீழே இறங்கி அந்த மிளகினுடைய வேரில் உள்ளே போயிடுதுங்க. பார்த்தாவே தெரியாது. அப்போ மிளகுக்கே நோய் வராதுன்னா இது அந்த புழுவா ஆகாச புழுவா? ஆனால் இது மாதிரி போனீங்கன்னா ஐபிசி டுவெண்ட்டியில் மாட்டிக்குவீங்க. சொல்லக்கூடாது, நல்லதை சொல்லுங்க, விவசாயிக்கு பயனுள்ளது சொல்லுங்க. என்ன போயிட்டு புதுக்கோட்டையில் இருக்கவன் ஒருத்தன் சொல்கிறான், பரதாசி பையன்றான். என் டெக்னிக் என்ன, அவன் டெக்னிக், என் டெக்னிக்கில் நான் பண்ணுறேன் பாருங்க, வெளிநாட்டு டெக்னாலஜியில் நான் பண்ணுறேன் பாருங்க. நீங்கள் எல்லாம் என்ன பண்ணுறீங்க? ரன்னரில் எடுத்து பண்ணுறீங்க. நான் ரன்னரில் கிடையாது, எல்லாமே ஹை டெக்னாலஜி. ஜியோ ட்ராப்லேருந்து நான் பண்ணுறேன். ஜியோ ட்ராப்னாலே உனக்கு ஒன்றும் தெரியாது. நான் பண்ணுறேன், நீயும் பண்ணுறீங்க, எல்லாம் ரன்னர்லேருந்து பண்ணுறீங்க. நான் மைக்ரோ ப்ராபகேஷனில் பண்ணியிருக்கேன். இது மாதிரி உங்கள் மிளகுல நூறு ஓ இந்த அளவுக்கு வேறு இருக்குமா காட்டிட்டீங்கன்னா ஒரு லட்ச ரூபா பரிசு. இதை பாருங்கள், என் டெக்னாலஜியை காட்டுறேன். இதுவரையும் இதுதாங்க ஒரு கணு பதியம். இதெல்லாம் இந்தோனேசியா, தாய்லாண்டு, இது மாதிரி நாட்டில் இந்த தொழில் நுணுக்கம் எவ்வளோ வேர் இருக்குது பாருங்க. இது மாதிரி உங்களால் பண்ண முடியுமா? இது எவ்வளோ வீரியமாக வளரும் தெரியுமா? எவ்வளோ வேர் இருக்குது பாருங்க. இது வரையும் தமிழ்நாட்டிலேயோ கேரளாவிலேயோ இது மாதிரி நாட்டுகள்லையும் நீங்கள் பார்க்க முடியாது. சரி, அதை விட்டுருங்க. அதுக்கு அட்டாப்பில் இன்னொன்று வரும். டைகோடர்மா வெரிடி ஜூடோமோனாஸே போட்டால் போட்டுங்கன்றேன், எல்லாத்துக்கும் சரியாயிடுமா? சரி, டைகோடர்மா வெரிடியில் அரசாங்கம் வரையறுக்கப்பட்டது ஒரு கிராம் இல்லை, ஆறு லட்சம் பாக்டீரியா இருக்கணும், முட்டைகள் இருக்கணும். இன்றைக்கி நடைமுறையில் வரக்கூடிய மருந்தில் இருக்கா? ஐம்பதனாயிரம் கூட இல்லை. நாங்கள் என்ன பண்ணுறோம், அதே டைகோடர்மா வெரிடியில் சூடோமோனஸில் ஒரு கிராமில் ஒரு கோடி இருக்குது.
அந்த நோயை அழிக்கக்கூடிய பங்கல் அதை எடுத்து நாங்கள் கல்ச்சர் பண்ணி கொடுக்குறோம். நல்லா வேலை செய்யுது. இதை விவசாயிகள் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.